வணக்கம் நண்பர்களே. உங்க வாழ்க்கையில இப்ப நீங்க இருக்கிற இந்த நிலைக்கு காரணம் உங்களுடைய சின்ன வயசுல உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் எதிர்மறை நினைவுகளா பதிவாகி இருக்கு. அதை டெலீட் பண்ணிட்டு புதிய நேர்மறை எண்ணங்களை பதிவு செய்து உங்களுடைய வாழ்க்கைய மகிழ்ச்சி நிறைந்ததா வெற்றி நிறைந்ததா மாற்றவும் உங்களுடைய சக்திய ஆற்றலை உணரும் விதமா உங்க இன்னர் சைல்டை குணப்படுத்த 3 அற்புதமான டெக்னிக்கை ஸ்டெப் பை ஸ்டெப்பா போன வீடியோல சொல்லியிருந்தேன். அதுல முதல் ஸ்டெப்பை இந்த வீடியோவோட முதல் பாகத்துல விளக்கமா சொல்லியிருக்கேன். அதை தொடர்ந்து மீதி 2 ஸ்டெப் இந்த வீடியோல இருக்கு. அதனால அந்த வீடியோவை பார்க்காதவங்க ஃபர்ஸ்ட் வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும், உபயோகமாவும் இருக்கும். அதனோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோவை பார்த்து முடிச்சவங்க முதல் ஸ்டெப்ல இருக்கிற மிக முக்கியமான உங்களுடைய உட்புற குழந்தை கிட்ட நீங்க கைகளை கோர்த்து கண்களை பார்த்து நான் சொல்லியிருந்த வாக்கியங்களை சொல்லி பிராக்டிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். அது உங்களுடைய ஆழ் மனதுல இத்தனை வருடங்களா உங்களுக்குள்ள குணமாகாம இருந்த ரணங்களை, வலிய, வேதனைய குணப்படுத்தும் மிக சிறந்த அற்புதமான டெக்னிக். இந்த பயிற்சி ஒரே நாள்ல பெரிய மாற்றத்தை கொண்டு வராது. ஆனா இத தொடர்ந்து செய்ய செய்ய நல்ல மாற்றத்தை நிச்சயமா கொண்டு வரும். இப்போ முதல் முறையா செஞ்சு ஒரு விதமான மன அமைதியை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா எனக்கு அதுல நல்ல அனுபவம் கிடைச்சிருக்குங்க. கிளாஸுக்கு வந்தவங்களும் நல்ல அனுபவத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து செய்யற உங்களுக்கும் நல்ல அனுபவம் கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன். வாங்க இப்ப ரெண்டாவது ஸ்டெப்பை பார்க்கலாம். இது உங்களுடைய தன்னம்பிக்கையையும் மதிப்பையும் அதிகரிக்க உதவி செய்யும். இந்த ஈர்ப்பு விதி வாக்கியங்களை தினமும் பயிற்சி பண்றதன் மூலமா உங்க வாழ்க்கையில உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உண்மையான ஆற்றலை, சக்திய நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. இந்த வாக்கியங்களை கண்ணாடி முன்னாடி நின்னு உங்களுடைய கண்களை பார்த்து தினசரி நீங்க பயிற்சி பண்ணா ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்ப நான் சொல்ல சொல்ல அதை திரும்ப சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா இந்த வாக்கியங்களை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறேன். அதை எடுத்து பேப்பர்ல எழுதி உங்களுடைய கண்கள்ல படும்படியான இடத்துல ஒட்டி வச்சுக்கோங்க. இதை தினமும் பார்த்து பிராக்டிஸ் பண்ண உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். இப்ப நாம ஆரம்பிக்கலாம். நான் என்னை எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் நேசிக்கிறேன். நான் என்னை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். நான் அன்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் வெற்றிக்கும் தகுதியானவர். நான் என் குழந்தை பருவ காயங்களை விடுவித்து குணமடைகிறேன்.
இனி என் கடந்த கால நம்பிக்கைகள் என்னை வடிவமைக்காது. என் எதிர்காலத்தை சிறப்பாக வடிவமைக்க தேவையான நேர்மறையான நம்பிக்கைகளை இப்பொழுது விதைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் என் உணர்வுகள் வலுவடைகின்றது. ஒவ்வொரு நாளும் என் எண்ணங்கள் வலுவடைகின்றது. நான் இறைவனின் குழந்தை. என்னுள் கருணை, அன்பு, தன்னம்பிக்கை நிறைந்திருக்கின்றது. இறைவனின் அருளால் நான் இப்பொழுது பொருளாதாரத்திலும் ஆரோக்கியத்திலும் மற்றும் ஆன்மீக ரீதியாகவும் சிறப்பாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறேன். நன்றி இறைவா. இந்த வாக்கியங்களை எப்ப வேணும்னாலும் திரும்ப திரும்ப உங்க மனசுக்குள்ள இல்ல சத்தமா சொல்லுங்க. மேல சொன்ன மாதிரி கண்ணாடி முன்னாடி நின்னு பயிற்சி பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பான ரிசல்ட்டை நீங்க பாப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி, அதாவது தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவுல இருக்கிற நிலையில இந்த வாக்கியங்களை நீங்க உங்களுடைய மொபைல் போன்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு அதை கேட்டுக்கிட்டே தூங்குனீங்கன்னா அது அப்படியே உங்களுடைய ஆழ் மனதுல சுலபமா சீக்கிரமா பதிவாயிடும். இப்ப மூணாவது ஸ்டெப் பார்க்கலாம். இது உங்களை இன்னும் சக்தி வாய்ந்தவரா மாற்றக்கூடிய அற்புதமான டெக்னிக், நுட்பம்னு சொல்லலாம். உங்களை பத்தின ஒரு சக்சஸ் புக்கை நீங்க தயார் பண்ண போறீங்க. இது உங்க தலைவிதியையே மாத்த போகுது. இது உங்களுடைய ஆழ் மனதை நேர்மறையான நோக்கத்துக்கு மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த டெக்னிக். ஒரு நோட்புக் எடுத்து தினமும் உங்களுடைய சின்ன சின்ன வெற்றிகளை எழுதுங்க. உங்க ஈர்ப்பு விதி வாக்கியங்களை எழுதுங்க. நன்றி உணர்வை எழுதுங்க. உங்க கடந்த கால வலிகளை ஞாபகத்துல வச்சுக்காம இப்ப தினசரி உங்களுடைய சின்ன சின்ன சாதனைகளை பாராட்டி எழுதுங்க. உதாரணத்துக்கு, நேத்த விட இன்னைக்கு நம்பிக்கையோட இருக்கேன், வெரி குட், நன்றி அப்படின்னு உங்களுக்கு நீங்களே நன்றி சொல்லுங்க. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. அத உங்களோட ஜேர்னல்ல எழுதுங்க. இன்னைக்கு நான் ஒரு புது விஷயத்த கத்துக்கிட்டேன், நன்றி இறைவா. நேத்து வரைக்கும் என்னால செய்ய முடியாதுன்னு நினைச்சு பயந்த ஒரு விஷயத்த இன்னைக்கு தைரியமா முடிவெடுத்து செஞ்சுட்டேன், நன்றி இறைவா. நாளைக்கு நான் செய்ய வேண்டிய விஷயங்களை திட்டமிட்டு எழுதி வச்சிருக்கேன், சூப்பர், நன்றி இறைவா. நான் இன்னைக்கு என்னை முழுமையா நேசிக்க முடிவெடுத்து உடற்பயிற்சி, உணவு முறை, தியானம், Hooponopono செய்தேன், நன்றி இறைவா. என்னையே நான் பாராட்டுகிறேன், நன்றி இறைவா. இன்னைக்கு ஆரோக்கியமான சாப்பாடை சமைச்சு கொடுத்த என்னுடைய அம்மாவுக்கு இல்லைன்னா என்னுடைய அன்பு மனைவிக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்க.
இன்னைக்கு எனக்கு தேவையான நேரத்துல உதவி செய்த என்னுடைய நண்பருக்கு நன்றி சொல்லுங்க. இப்படி சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்க உங்களுடைய சக்சஸ் புக்ல உங்க சக்சஸையும் உங்களுடைய நன்றியையும் எழுதிக்கிட்டு வாங்க. இது உங்களுடைய ஆழ் மனசுல புதிய நேர்மறையான நம்பிக்கைகளை உருவாக்கும். ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன விஷயங்களை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கை முழுமையா மாறத் தொடங்கும். இன்னொரு நல்ல விஷயம், ஜேர்னலிங் மற்றும் ஸ்கிரிப்டிங் எப்படி பண்றது அப்படிங்கறத பத்தின வீடியோ பத்தி பேச போறேன். அதுல உங்க ஆழ்மனதை மாத்த சக்சஸ் புக்கை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா விளக்கமா சொல்றேன். அதனால நீங்க ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் காமிக்கும். நான் போடுற வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாம உங்களால தொடர்ந்து பார்க்க முடியும். இன்னைக்கு இப்பவே உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக இந்த வீடியோல சொல்லி இருக்கிற விஷயங்களை செய்ய தொடங்குங்க. Hooponoponoவை தினமும் பயிற்சி பண்ணுங்க. ஈர்ப்பு விதிக்கான வாக்கியங்களை ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள்ள சத்தமாவோ இல்ல மனசுக்குள்ளேயோ சொல்லுங்க. உங்களுடைய சக்சஸ் புக்கை இன்னைக்கே எழுத தொடங்குங்க. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களோட ஷேர் பண்ணுங்க. ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.